எடுங்க, எடுங்க. நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க?
நான் காரைக்குடி.
காரைக்குடியா? சரி, சரி.
இது நாத்தனார் வீடு.
அப்படியா?
ஆமா, எங்களுக்கு தான் விருந்துக்கு மீன் வாங்கியிருக்காங்க.
சரி, சரி, சரி.
ஆ, எடுங்க, கட் பண்ணுங்க.
போதுமா?
எடுத்துட்டு ஆ.
ஆ, சரி.
நான் கட் பண்றதான் வீடியோ எடுப்பேன். எடுங்க.
சரி, கட் பண்றதை எடுக்க போறீங்களா? சொன்னீங்கன்னா தான். நான் முழு மீனா சிலர் என்ன செய்வாங்க, என்ன மீனுன்னு தெரியாது.
ஆ ஆ.
அவங்க என்ன செய்வாங்க, எடுத்து அவங்க ஃபேமிலிக்கு அனுப்பி கேட்பாங்க, இது என்ன மீன், வாங்கலாமா?
ஆ ஆ. நான் வீடியோ யூடியூப்ல வீடியோ போடுறதுக்காக
சரி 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 சரி, எடுங்க எடுங்க எடுங்க.
எல்லாருக்கும் வெட்டி கொடுத்துருவீங்க?
ஆமாடா, இங்கே உள்ளவங்களாம் வெட்ட விட மாட்டோம். ஏன்னு கேளுங்க, அவங்கெல்லாம் வெட்டினாங்கன்னா மீனை சொதப்பிடுவாங்க, மீனை இது பண்ணிடுவாங்க. அதனால கொடுக்க மாட்டோம். அருகாமனை யார் இப்போ வச்சுட்டு இருக்கா? எல்லாம் கத்தி வெட்டினா.
கத்தி, ஆமா.
அவங்க அவங்க காய் கத்திட்டு வெட்டிட்டு. போதும்ல பீஸு?
ஆ.
என்னைக்கு வந்தாங்க? நேத்தா?
ம்?
என்னைக்கு வந்தாங்க இங்க?
நேற்று நைட், நேற்று வந்தோம்.
நேத்தா வந்தீங்களா? சரி சரி.
நேற்று பொழுது கறியிலே போயிடுச்சு.
சரி சரி. நேத்தே வந்தாச்சா?
மீன் வாங்கிடலாம்னு சொல்லிட்டு.
இல்லை, நேத்தே வந்தாச்சா?
ஆமா, நேற்று வந்துட்டோம்.
சரி சரி.
ஒடியாங்க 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 ஒடியாங்க. பாப்பாக்கு மீன் வாங்குது. ஆ? ஆமா, ரெண்டு பையன் தான் அவங்க. ஒரு 1.5 கிலோ vanjiram மீன், 1.5 கிலோ அளவுக்கு vanjiram மீன் எடுத்துட்டு அதை குழம்பு வச்சு அப்படியே ஃப்ரை பண்ணுற மாதிரி. அதுக்கு வந்து 6 தக்காளி 6 வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி நல்லா பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆனத்துக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு எங்க மீன் பொரிக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, அப்புறம் மிளகாத்தூள், மிளகாத்தூள்,
மிளகுத்தூள், சீரகத்தூள்,
ஜீரகத்தூள்,
மஞ்சத்தூள்,
ஃபஸ்ட்டு மிளகுத்தூள், மஞ்சத்தூள்,
மிளகுத்தூள்,
மிளகுத்தூள், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நீங்கள் எண்ணெய் போட்டு பிசைவீங்களா, தண்ணி போட்டு?
எண்ணெய் போடு.
எண்ணெய் போட்டு. எண்ணெய் ஊற்றி.
போதுமா?
ம்.
வஞ்சிரம் மீன் துண்டுகள். வெளியே நார்மலாகவே ஊற வச்சுப்பீங்களா இல்லை ஃப்ரிட்ஜில் ஊற வைப்பீங்களா?
நார்மலாக ஊற வச்சோம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்.
அன்னைக்கு ஒருத்தி சொன்னால் வெயிலில் ஒரு மணி நேரம் வச்சு எடுக்கணும்.
ஆமாம், பூனை தின்னுட்டு போயிடும். பூனை தின்னுட்டு போயிடும்.
வெயிலில் வச்சா.
ஆமாம், இப்போ அதானே முந்தியெல்லாம் பூனைக்கு பயம் கிடையாது. இப்போ எங்கே பார்த்தாலும் பூனை ஆளு நிற்கி, பூனை நாய். அப்போ என்னத்தை நம்ம இது பண்ண சொல்லு?
ஒரு மணி நேரம் வெயிலில் வச்சு எடுங்க அப்படின்னா.
ஆமாம், முந்திலாம் அப்படி தான் செய்வாங்க. மீனை வரை வெயில வச்சு இந்த கவுத்தி ஒன்று இருக்கும் பிளாஸ்டிக்கில், கவுத்தி வெளியே போட்டுருவோம். பேசாம ஊறி நல்லா சூப்பராக மசாலா பிடிச்சிருக்கும். அது ஒரு காலம்.
இப்போ பூனைக்கு விலை கொடுக்க முடியாது.
ஆமாம், விலை வந்து பூனை கொடுக்குற அளவுக்கு இல்லை.
அதை சொல்லுங்க.
மனுஷன் திங்கிற அளவுக்கு தான் இருக்கு விலை.
உண்மைதான். இப்போ பூனை வேஸ்ட்டாக சாப்பிட மாட்டேங்குது பெரியம்மா.
ஆமாப்பா, எல்லாம் ரொம்ப திருந்தி போச்சு பார்த்துக்கோ. போமா?
போதும். அப்போ ஒன்றா எல்லாம் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றது ஒரு சந்தோஷம் தான் ஏன் பெரியம்மா?
அதாவது குளிச்சுட்டு வந்தோன்னே சாப்பாடு ரெடியாக இருக்கும்.
அது சரி.
டிஃபன் ரெடியாக இருக்கும்.
இப்போ இதை எடிட் பண்ணணும். எடிட் பண்ணுறது எப்படின்னா, இப்படி இருக்கா, இப்படியே வந்துட்டு ஸ்டாப். எடிட் முடிஞ்சு.
டீ.
இதுவா? இது வந்து என் வீட்டுக்காரர் பேர் போட்ட டிஃபன் பாக்ஸ்.
அதனால உனக்கு வேணுமா அது?
பார்த்தீங்களா முகம்?
தும்மல் காலையிலேருந்து கரெக்டாக 47 தும்மல் விட்டுட்டேன். நான் மூணு விட்டா 50.
இன்னும் ஒரு மூணு விட்டுரு, 50,000.
அது தும்மி தும்மி ஷோல்டர் தான் வலிக்கு.
உனக்கு தும்பையை அரைச்சி உங்களுக்கு தான் சரியாக வந்துடும்.
தண்ணி குறைஞ்சிருக்கு. இப்போ எப்படி குறைஞ்சிச்சு?
உனக்கு என்ன பண்ணி சாப்பாடு? நாங்கள் மீன் வாங்கியிருக்கோம்.
எண்ணெய் ஊற்றியாச்சு.
இல்லை,
எண்ணெய் ஊற்றி
இரு வரேன். கழுவு நிறைய தட்டிட்டேன்.
கடுகு உளுத்தம்பருப்பு,
எக்கச்சக்கமாக தட்டிட்டேன்.
வெந்தயம்.
பயங்கர சூப்பர் தான்.
இந்தா ஹாமிஸ்மா, உனக்கு இந்த ஆமிஸ் முடிச்சுட்டு வரேன்.
கழுவணும் வந்து செவரணும்.
அரைச்ச பேஸ்ட் சேர்த்துட்டு மிளகாய் தூள்.
காஷ்மீரி இதுக்கு மிளகாய் பொடி போட்டோமாம்மா?
ஆ, போட்டீங்கல்ல இப்போ.
மீன் பொரியலுக்கு.
ஆ, போட்டாச்சு. பாப்பா. ஊற்றிடாதீங்க.
உங்கள் மாமி கொத்தமல்லி
புளி கரைச்சல், ஜீரகத்தூளும் புளி கரைச்சலும்.
ஓகேயா?
ஆ, உப்பு, மல்லித்தூள், கரைச்சி வச்சதை
எல்லாம் ஊற்ற மொத்தமாக.
So colourful. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சேனல் ஆரம்பிச்சிடலாம் தெரியுமா? டெய்லி போட்டுட்டே இருப்போம்.
ஆமாம், நான் ஒரு எல்லையில் இருக்கேன், நீ ஒரு எல்லையில் இருக்க.
Hi bro.
Hi bro, அது யாரு?
என் வீட்டுக்காரர் தான்.
அடிப்பா, நான் புருஷனை கடைசியில் ப்ரோன்ட்டாலே. சொட்டு தண்ணி ஊற்றாங்க.
தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம்.
இல்லாமா?
ஆ.
ஊற்றி விடு. நல்லா அரைச்சிட்டியா?
ஆ.
வச்ச உடனே மீன்.
இது எல்லாமே அரைச்சி விட்ட குழம்பு.
ஆமாம்.
தக்காளி அரைச்சி வச்சு, வெங்காயம் அரைச்சி விட்டு, தேங்காய் அரைச்சி விட்டு, க்ரீமியாக இருக்குது தெரியுமா? சூப்பராக இருக்குது.
உப்பு உரப்பு.
உப்பு உரப்பு ஓகே. உரப்பு இப்போ தெரியுது எனக்கு, அப்போ தெரியல.
தேங்காய் ஊற்ற பொறுத்து தெரியுதா? தேங்காய் ஊற்ற பொறுத்து.
இப்போ தான் உரப்பு தெரியுது.
ரொம்ப கொஞ்சம் எங்கே போயிடுச்சு? சரி, எல்லாம் நாட்டம்.
ஆமாம்.
ஒன்றும் செய்ய முடியாது.
இல்லை, லைட்டாக சோறு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ருவாங்க மாமி, பிரச்சனை இல்லை. நிறையா ஊற்றி சாப்பிட முடியாது.
போடவா?
ஆ.
மீன் மண்டைகள்,
துண்டுகள், வால்கள்.
வால்கள்.
அந்த மேலே ரெண்டா போடலாம், அப்படியே போட்டாங்க போல. பெரிய மண்டை.
ஆமாம், சொல்லியிருக்கணும் அவள்கிட்ட. சொல்லலை, இப்போ ரெண்டா போடுன்றேன் நான்.
அங்கே கத்தாரில் மாமி அப்படியே ரெண்டா பீஸ் போட்டு கொடுத்துருவாங்க. அப்படியே அப்படியே எல்லாத்தையுமே நல்லா அப்படியே பீஸ் மிஷின் கட்டு தானே அங்கே.
ஆமாம் ஆமாம்.
மிஷின் வெட்டி கொடுத்துருவோம் வேக வேகமா. விறு விறுன்னு எப்படி தான் சரசரன்னு வெட்டிடுவாங்க மிஷின்.
Experience பா.
கஸ் புஸ் கஸ் புஸ் வெட்டி முடிச்சிருவாங்க. ஹாட் வாட்டரா?
For whom? For whom?
அம்மாவுக்கு.
ஓகே.
வாட்டர் பாட்டில் பார்த்து கண்டுபிடிச்சிடலாம் யாருக்குன்னு.
மல்லிச்செடி போடவா லேசா?
ஆ, இருக்கு மல்லித்தழை.
மேலாப்பில் போடவான்னு.
டெக்கரேஷனுக்கா? ஆ, நல்லா இருக்கு.
கொஞ்சம் கொதிக்கணுமா? மீன் கொஞ்சம் பச்சையாக இருக்க மாதிரி இருக்கா? லேசாக ஒரு கொதி கொதிக்க விட்டுருமா?
ஆ.
என் திருப்திக்காக. ஃபினிஷ்ட்.